ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எண்பது பாயிண்ட்டுக்கு கீழே உள்ள பாயிண்ட், அதாவது எழுபத்தி நாலு பாயிண்ட்டு தான் இருக்குது. அதை வச்சு நான் ப்ளவுஸ் தைக்க போகிறேன் அப்படின்றத நான் சொன்னேன், வீடியோவை போடுறேன்னு. ரெண்டு நாள் வந்து சனி ஞாயிறு லீவ் இருந்ததுனால குழந்தைங்களுக்கு வந்து நிறையா செல்லில் தான் அமுச்சு விட்டுட்ருக்குறாங்க. ஸ்கூலில் உள்ள அசைன்மெண்ட்ல இருந்தாலும் அசைன்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நாளைக்கு டெஸ்ட்டுனா இன்றைக்கி நைட் அனுப்புவாங்க. அதை மாதிரி சனி ஞாயிறுக்குள்ள ஷெடியூல் ஃபுல்லாக ஃபோனில் வந்துட்டுருக்குது. அதனால் ரெண்டு பசங்க, எனக்கு ரெண்டுமே பொன் குழந்தைங்கள். அதனால் அந்த குழந்தைங்களுக்கு நிறையா செல்லில் வந்துட்டு இருந்ததுனால ப்ராஜெக்ட் வேறு பண்ணணும்னு சின்ன பாப்பா சொல்லிட்டு இருந்ததுனால செல்லை கொடுத்துட்டா ரெண்டு நாள் வீடியோ போட முடியல. இன்றைக்கி தான் நான் இன்றைக்கி அந்த வீடியோ நான் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போது அன்றைக்கி நம்ம நறுக்கி வச்சோம் இல்லையா, எண்பது பாயிண்ட்டுக்கு கீழே உள்ள எழுபத்தி நாலு பாயிண்ட் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா, அதோட முதுகு, முன்பக்கம், பட்டி, கை. இது வந்து பட்டன் பட்டிக்கு உள்ளது. பட்டன் பட்டி தூக்கி எட்ட வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேல் துணி வந்து இதுதான். இது உள் துணி, இது வந்து மேல் துணி. இப்போது நம்ம நறுக்கி வச்சது எல்லாத்தையும் அந்த துணி மேலே எடுத்து அடுக்கி வைங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து அடுக்கி வச்சிருக்கிறது தான் காட்டுறேன். துணி நமக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக. இப்போ கரெக்டாக இருக்குது நமக்கு, சரிங்களா? இப்போ நம்ம ஒன்று ஒன்றா நறுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம நறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒன்றும் இல்லை, அது மேலே வச்சுட்டு கை கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிட்டு அப்படியே நறுக்கிட்டே வாங்க. கொஞ்சம் கேப் விட்டே நறுக்குங்க. கொஞ்சம் எக்ஸஸாகவே விட்டு நறுக்கிங்க. தைக்கும் போது நம்ம வந்து தைச்சிட்டு மீதி எக்ஸஸாக உள்ளதை நறுக்கிக்கலாம். முதுகு நறுக்கி எடுத்துட்டோம்.
அடுத்தது முன்பக்கம் நறுக்கிறோம். இப்போ உங்கள் பக்கம் திருப்பி போட்டுக்கிட்டு இதே அளவை அப்படியே கரெக்டாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தையலுக்கான அளவு எல்லா அளவையுமே வந்து லைனிங் பீஸ்லேயே சொல்லி தான் நறுக்கியிருக்கோம். அதனால் இந்த அளவு வந்து கரெக்டான அளவு இதே அளவுக்கு நறுக்கிக்கலாம். கொஞ்சம் எக்ஸஸாக விட்டுங்க, ஏன்னா தச்சுட்டு மீதியை நம்ம வந்து நறுக்கிக்கலாம். நான் ஏன் தரையிலே போட்டு நறுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக தைக்க கற்றுக்கிறவங்க என்கிட்ட எந்த வசதியுமே இல்லை அப்படின்றவங்க வெறும் தரையிலே, அதாவது நம்ம யூஸ் பண்ணுற வீட்டு தரையிலே வந்து வெறுசாகவே போட்டு நறுக்கலான்றதுக்காக தான் நானும் வெறுசாக போட்டு நறுக்கி காட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா சொல்கிறத விட செயலில் செஞ்சு காட்டினா கொஞ்சம் தன்னம்பிக்கையோட அதிக பேர் செய்வீங்க இல்லையா? அந்த தொழிலை, அதாவது டைலரிங்கை விருப்பம் விரும்பி பண்ணுறவங்க தான் அதிகம். இன்னும் கொஞ்சம் விருப்பத்தோடு பண்ணுவீங்க. ஓகே, நம்மக்கிட்ட எந்த வசதியும் இல்லைனாலும் நம்ம தரையிலே நம்ம போட்டு நறுக்கலாம் அப்படின்ற தன்னம்பிக்கை வரும் அப்படின்றதுக்காக தான் நானும் இதிலே போட்டு நறுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட டேபிள் இருக்குது, ஆனால் டேபிள் நான் யூஸ் பண்ணல. உங்களுக்காக புதுசாக தைக்கிற வீடியோ, புதுசாக தைக்கிறவங்களுக்கு நான் வீடியோ போடுறதுனால அவங்களுக்கு அந்த இது தெரியணுன்றதுக்காக தான், ஒரு தன்னம்பிக்கை வளரணுன்றதுக்காக தான். பட்டி நறுக்கியாச்சு. இப்போ கை கையை வந்து நம்ம ரெட்டையில் போட்டிருக்கோம், ஒத்தையில் விரிச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இது நம்ம ஒத்தையில் வச்சுருக்கோம்ல, அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. சைடில் எங்கேயும் நறுக்காதீங்க, தைச்சதுக்கப்புறம் நறுக்கிக்கலாம், சரிங்களா? இந்த அளவுக்கு மட்டும் நம்ம இப்போ லைட்டாக நறுக்கி எடுத்துகிட்டு போகலாம். எக்ஸஸாக விட்டு தான் நறுக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா தைச்சதுக்கப்புறம் வந்து நம்ம நறுக்கி எடுத்துடலாம். இப்போ இதையும் ஒத்தையில் போட்டுக்கோங்க. இதை இப்போ தைக்கிற வீடியோவில் நம்ம மீதியை வந்து எப்படி தைக்க போகிறோன்றதை வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நறுக்கிற வீடியோ வந்து அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம வந்து தையல் வீடியோ பார்க்கலாம். Thank you.